பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. திருவழிப்பாடு புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 7, இறை வார்த்தை 17. ஏனெனில் அரியணை நடுவில் இருக்கும் ஆட்டுக்குட்டி அவர்களை மேய்க்கும், வாழ்வு அளிக்கும் நீரூற்றுகளுக்கு வழி நடத்தி செல்லும். கடவுள் அவர்களின் கண்ணீர் அனைத்தையும் துடைத்து விடுவார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த நாளிலே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஏனென்றால் புதிய நாளை தந்திருக்கின்றார். புதிய ஆசீர்வாதத்தோடு ஆண்டவர் இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாக உங்களுடைய வீட்டிற்குள் கடந்து வந்திருக்கின்றார். விசுவசியுங்கள், அவரை முகமுகமாக பாருங்கள், அவரோடு பேசுங்கள். நற்கருணை நாதர் உங்களோடு கூட இருக்கும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு துயரமும் கண்ணீரும் இல்லை. ஆண்டவர் இந்த நாளில் உங்களையும் என்னையும் பார்த்து சொல்லுகின்றார், கண்ணீருக்கு பதில் கொடுக்காமல் நான் இருப்பேனோ என்று சொல்லுகின்றார். நீங்கள் சிந்தக்கூடிய ஒவ்வொரு துளி கண்ணீருக்கும் அவர் பதில் தரக்கூடிய தெய்வமாய் இருக்கின்றார். அன்பார்ந்தவர்களே, இந்த உலகத்திலே கண்ணீர் விடாத அழாத எந்த ஒரு மனிதனும் கிடையாது. அவன் பிறக்கும் போது அழுகின்றான், சாகும் போதும் அழுகின்றான். இந்த உலகத்தில் வாழும் பொழுதும் கூட அநேக நாட்கள் கண்ணீரே அவர்களுக்கு உணவாக இருக்கின்றது, கண்ணீரே அவர்களுக்கு மருந்தாக இருக்கின்றது, கண்ணீரே அவர்கள் பருகக்கூடிய நீராக இருக்கின்றது. அவ்வளவு துயரத்திலே இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளையும் நான் சந்தித்திருக்கின்றேன். அன்பார்ந்தவர்களே, ஒரு மனிதனுடைய உள்ளத்திலே கவலை வரும் பொழுது, கவலை அவனை வாட்டும் பொழுது அவனுடைய உள்ளம் உடைந்து போகின்றது, அல்லது அவனுடைய உள்ளத்திலே பெரும் கல்லை தூக்கி வைத்ததை போல் ஒரு பாரம் அவர்களுக்குள் இருக்கின்றது. ஆண்டவர் சொல்லுகின்றார், நீ ஏன் கவலைப்பட்டு கொண்டு இருக்கின்றார்? உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய எல்லா காரியங்களையும் நான் அறிந்திருக்கின்றேன். உன்னுடைய கண்ணீரை நான் அறிந்திருக்கின்றேன், உன்னுடைய துன்பங்களை அறிந்திருக்கின்றேன், உன்னுடைய வேதனைகளை அறிந்திருக்கின்றேன். நீ இனி கண்ணீர் விட எந்த ஒரு அவசியமும் இல்லை, நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று சொல்லி உங்களை வழிநடத்தக்கூடிய தெய்வம் இந்த நாளிலே உங்களை பார்த்து சொல்லுகின்றார், என் மகனே, மகளே, நீ என்னோடு கூட இணைந்திருந்தால் உன்னுடைய கண்ணீரை துடைப்பேன் என்று வாக்கு கொடுக்கின்றார். அதைத்தான் இந்த நாளில் வாசிக்க கேட்டோமே.
வாழ்வு அளிக்கும் நீரூற்றுகளுக்கு வழிநடத்தி செல்வார் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அங்கே கழுகை இராது, கண்ணீர் இராது, துக்கம் இராது. அந்த நேரத்திலே கண்ணீரோடு வரக்கூடிய பிள்ளைகளுடைய கண்ணீர் அனைத்தையும் கடவுள் துடைத்து விடுவார் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. திருப்பாடல்கள் 56:8 வாசித்து பாருங்கள். உங்களுடைய கண்ணீர் எல்லாவற்றையும் விண்ணகத்திலே அவர் சேர்த்து வைத்திருக்கின்றார். அன்பார்ந்தவர்களே, கண்ணீரில் பல வகைகள் இருக்கின்றது. நம்முடைய தாய் தந்தையர்களை கஷ்டப்படுத்தக்கூடிய வேளையிலே வரக்கூடிய கண்ணீர், ஒரு தாய் பிரசவ வேதனையிலே விடக்கூடிய கண்ணீர், ஒரு தன்னுடைய பிள்ளைகள் நோய்வாய்ப்பட்டு விட்டார்கள் என்றால், மருத்துவர்களால் காப்பாற்றப்படவில்லை முடியவில்லை என்றால் அப்பொழுது அவர்கள் விடக்கூடிய ஒரு கண்ணீர், தன்னுடைய பிள்ளைகள் சொல் பேச்சு விட கேட்கவில்லை என்றால் அந்த தாயும் தகப்பனும் விடக்கூடிய கண்ணீர், தன்னுடைய தாயையும் தந்தையையும் முதியோர் இல்லத்தில் விடும் பொழுது அவர்களுக்குள் வரக்கூடிய அந்த கண்ணீரும் வேதனையும். அதே போல் படிக்கக்கூடிய காலகட்டங்களிலே நமக்கு சில நேரங்களில் ஆசிரியர்கள் வழியாக அல்லது நம்மோடு கூட இருக்க நண்பர்கள் வழியாக கண்ணீர் வருகின்றது. வேலை செய்த இடத்திலே நம்முடைய அதிகாரிகள் நம்மளை பற்றி தவறாக பேசும் பொழுது நமக்குள் நாம் கண்ணீர் விட்டு அழுகின்றோம். அதை யாரிடம் வெளியிலே சொல்ல முடியாதபடி நாம் அழுகின்றோம். நாம் கெட்டு போகக்கூடிய வேளையிலே, தன்னுடைய வாழ்க்கையை அழித்து கொண்டு இருக்கக்கூடிய வேளையிலே, பாவத்தில் விழக்கூடிய வேளையிலே ஒரு வகையான கண்ணீர் நமக்குள் வருகின்றது. அந்த கண்ணீரை நாம் சிந்தி இந்த உலகத்திலே நாம் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். என்ன செய்வது என்று தெரியாமல் சில பேர் தற்கொலை முயற்சி கூட செய்கிறார்கள் இளமை பருவத்திலே. அதே போல் பாருங்கள் அன்பார்ந்தவர்களே, தாய் தகப்பன் இந்த உலகத்திலே என்னுடைய பிள்ளைகளை நான் எப்படி வளர்ப்பேன் என்று சொல்லி, போதுமான வருமானம் இல்லையே என்று சொல்லி கண்ணீர் விடுகிறவர்கள் உண்டு. வெளிநாட்டில் வேலை செய்கிறவர்களை நீங்கள் கவனித்து பாருங்கள் அல்லது கேட்டு பாருங்கள், அவர்களுடைய வாழ்க்கையிலும் கண்ணீர் உண்டு. யார் எங்களுடைய கண்ணீருக்கு பதில் கொடுப்பார் என்று அன்பார்ந்தவர்களே, நீங்கள் உண்மையிலும் உண்மையுமாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தேடி வந்து அவர் சமூகத்தில் நீங்கள் கண்ணீர் விட்டு அழுங்கள், அவர் எல்லாவற்றையும் எடுத்து மாற்றுவார். பாருங்கள், ஒரு பாவியான பெண் ஆண்டவருடைய சமூகத்தில் கடந்து வந்து கண்ணீர் விட்டு அந்த கண்ணீரினால் அவருடைய பாதத்தை நனைத்து தன்னுடைய கூந்தலினால் அவருடைய பாதத்தை துடைத்தார். அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டன, அவளுடைய கண்ணீர் மாறியது. பாருங்கள், பாவத்தில் பிடிப்பட்ட ஒரு பெண்ணை கல்லெறிந்து கொல்ல வேண்டும் என்று சொல்லி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடம் அழைத்து வருகிறார்கள். அப்பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகின்றார், உங்களில் பாவம் செய்யாதவன் முதலில் இந்த கல்லை இவர் மீது எரியட்டும் என்று சொன்ன உடனே முதியோர் முதல் இளைஞர்கள் வரை அந்த இடத்தை விட்டு கடந்து சென்று விட்டார்கள், கற்களை கீழே போட்டுவிட்டு.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அந்த சகோதரியுடைய கண்ணீரை துடைத்து ஒரு புதிய வாழ்க்கையை கொடுத்தார். அன்பார்ந்தவர்களே, அதே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தேடி வந்திருக்கக்கூடிய உங்களை அவர் ஆசீர்வதிப்பார். நீங்கள் உங்களுடைய கண்ணீரை துடைப்பார். நீங்கள் செய்யக்கூடிய காரியம் என்ன தெரியுமா? அவரை நோக்கி கூப்பிட வேண்டும். திருப்பாடல்கள் 50வது அதிகாரம் 15வது இறை வார்த்தையை வாசித்து பாருங்கள். துன்ப வேளையில் என்னை கூப்பிடுங்கள், உங்களை காத்திடுவேன், அப்பொழுது நீங்கள் என்னை மேன்மைப்படுத்துவீர்கள் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. துன்ப வேளையில் யாரை கூப்பிட வேண்டும்? ஆண்டவரை கூப்பிட வேண்டும். துன்ப வேளையால் யாரை நாடி செல்ல வேண்டும்? ஆண்டவரை நாடி செல்ல வேண்டும். துன்ப நேரத்தில் ஆண்டவருடைய கரங்களை பிடித்து நடக்கக்கூடிய பிள்ளைகளாய் இருக்கும் பொழுது அவர் உங்களுடைய கண்ணீரை துடைப்பார். ஏசாயா 25வது அதிகாரம் 8வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது. என்றும் இல்லாதவாறு சாவை ஒழித்து விடுவார். என் தலைவராகிய ஆண்டவர் எல்லா முகங்களில் இருந்தும் கண்ணீரை துடைத்து விடுவார் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. அப்படி என்றால் உங்களுடைய வாழ்க்கையிலே ஆண்டவரை தேடும் பொழுது, நீங்கள் ஆண்டவரை நாடி வரும் பொழுது உங்களுடைய கண்ணீருக்கு பதில் கொடுத்து என்றுமே சாவு இல்லாதபடி நித்திய வாழ்வை உங்களுக்கு கட்டளை இடுவார். எல்லா முகங்களிலும் இருந்து கண்ணீரை அவர் எடுத்து விடுவார். கவலை வருகிறதா? ஆண்டவருடைய வார்த்தையை நீங்கள் வாசியுங்கள். உங்களுடைய கண்ணீர் அவருடைய வார்த்தையில் விழட்டும். உங்களுடைய கண்ணீர் அவருடைய வார்த்தையில் விழும் பொழுது அந்த கண்ணீர் அவர் மீது சிந்துகின்றது. அன்பார்ந்தவர்களே, அதை புரிந்து கொள்ளுங்கள். திருப்பாடல்கள் 88வது அதிகாரம் 9வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது. துயரத்தால் என் கண் மங்கி போயிற்று, ஆண்டவரே நாள்தோறும் உம்மை மன்றாடுகிறேன் என்று வாக்கு கொடுக்கப்பட்டு இருக்கின்றது. துயரத்தினால் கண் மங்கி போய் இருக்கின்றதாம்? கண்ணீர் விட்டு விட்டு கண் மங்கி போய் இருக்கின்றதாம்? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தேடி வாருங்கள், அவரை நாடி வாருங்கள். அவர் இந்த நாளிலே உங்களை உயர்த்துவார். எனவே சில மணி துளிகள் நற்கருணை நாதரை நோக்கி மன்றாடுவோமா? இப்பொழுது நாம் ஜெபிக்கலாம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி. இந்த நாளிலும் தகப்பனே, எங்களுடைய கண்ணீருக்கு பதில் கொடுக்கக்கூடிய தெய்வமாய் கடந்து வந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, ஒவ்வொரு நாளும் உமது வார்த்தைகளை எங்களுக்கு கொடுக்கின்றீர். உமது வார்த்தையின்படி எங்களை வழிநடத்துகின்றீர். உமது வார்த்தையின்படி எங்களை ஆசீர்வதிக்கின்றீர். இந்த நாளிலும் தகப்பனே, நீர் எங்களை பொறுப்படுத்திக் கொள்வீராக. அரியணையில் வீற்றிருக்கக்கூடிய அன்பு நேசரே, நீர் எங்களை திடப்படுத்தும், பலப்படுத்தும். எங்களுடைய பலவீனங்களை எடுத்து மாற்றும், துன்பங்களை எடுத்து மாற்றும், துயரங்களை எடுத்து மாற்றும், வேதனைகளை எடுத்து மாற்றி உமக்கு ஏற்ற பிள்ளைகளாய் நடக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பீராக. இதுவரை தவறு செய்தது போதும் ஆண்டவரே, இதுவரை கண்ணீரோடு இருந்தது போதும் தகப்பனே. எங்களுடைய கண்ணீரை துடைக்க கடந்து வாரும், எங்களை ஆசீர்வதியும் அப்பா. உமக்கு ஏற்ற பிள்ளைகளாய் வாழ எங்களை நீர் பொறுப்பெடுத்துக் கொள்வீராக. நாங்களும் மற்றவருடைய கண்ணீரை துடைக்கக்கூடிய அன்பு பிள்ளைகளாக மாற வேண்டுமாயும், மற்றவருடைய கஷ்டங்களை சுமந்து கொள்ளக்கூடிய பிள்ளைகளாய் உருமாற வேண்டுமாயும் உம்மை நோக்கி செபிக்கிறோம் அப்பா. இந்த நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் பாதுகாவலராம் புனித சூசையப்பர் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, இந்த நாளிலே ஆண்டவர் நம்முடைய கண்ணீருக்கு பதில் கொடுப்பார். கண்ணீரை காணாமல் இருக்கக்கூடிய தெய்வம் அல்ல. இப்பொழுது அவர் தரக்கூடிய விண்ணக ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் குடும்பத்தோடு இணைந்து வாழ்வோம். ஆண்டவருடைய ஆசீர்வாதம் உங்களோடு. எல்லாம் அல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.